மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். சார், நாங்கள் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட நாங்கள் கேட்டுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் வந்ததுலேருந்து நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சி தான். எங்கள் தாத்தாலேருந்து எங்கள் அப்பாலேருந்து எல்லாரும் உங்கள் கட்சி தான். அதனால் நான் வந்து உங்களை வந்து தாக்கி பேசுகிறேன் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. இருக்கிறது நான் இருக்கிறத சொல்லிடுறேன். இன்னைக்கு ஒரு நாள் நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க. யார் யாரோ உங்களுக்கு எப்படியோ அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து நீங்களே முடிவெடுக்கிறீங்களோ இல்லை எல்லாரும் சொல்கிறத கேட்டு கூட்டாக முடிவெடுக்கிறீங்களா எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் பொதுமக்கள் சொல்கிறத தயவு செஞ்சு இந்த ஒரு முறை கேளுங்க. நான் ஒரு பொதுமக்கள் நிலையில நின்று சொல்கிறேன். இங்கே நான் என்ன இங்கே பக்கத்தில் நடக்குதுன்றதை நான் பார்க்குறேன், அதை வச்சு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து மக்களுக்காக நிறைய செய்கிறீங்க. அதாவது ஒரு நிவாரணம் தரீங்க, வெள்ள நிவாரணம் தரீங்க, தீபாவளி பொங்கலுக்கு எல்லாம் தரீங்க. ஏழை மக்கள் கூட இப்போ சந்தோஷமா வாழறாங்க. உங்களால் அந்த 1000 ரூபான்றது, அதாவது ஏழை மக்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம்தான். அது அந்த 1000 ரூபான்றது பத்தும் பத்தாதுன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அது ஒரு சில விஷயங்களுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு மாதம் ஒரு வேளை, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 வேளை சாப்பாட்டுக்காவது அது உதவும், அவ்வளோதான். இல்லை அடித்து உதச்சி அவன் புருஷன் குடிகாரனே வாங்கி அதை வாங்கி அவனே ஊற்றிக்கிறானா அப்படின்றதும் சொல்ல முடியாது. ஏன்னா அதுவும் நடக்கும். இன்னைக்கு அதுதான் நடக்குது. ஏன்னா நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு மர்டர் நடந்தது. அந்த மர்டரில் பார்த்தீங்கன்னா வெட்டு குத்தாயி சின்ன பசங்க, ஒரு 20-25 வயசு பசங்க வெட்டு குத்தாயி செத்து போயிட்டான் ஒரு பையன். காரணம் என்னன்னா கஞ்சா. இந்த கஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சாவே இல்லை ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோன்றது பேசிடலாம் வாயில, ஆனால் செயலில் காட்டணும் இல்லைங்களா? ஏன்னா 25 வயசுன்றது என்ன தெரியுமா, நம்ம Tamil Nadu டில் வளரும் இளம் சமுதாயத்தினர். அவங்கள ஒருத்தர் டாக்டர் ஆகுறாங்க, அவங்கள ஒருத்தர் முதலமைச்சர் ஆவாங்க, அது அவங்கள ஒருத்தர் வந்து ஒரு சிறந்த அரசியலமைப்பு சட்டம் தீட்டுறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல Tamil Nadu, எனக்கு தெரிஞ்சு நான் செல்ஃபிஷாக நினைப்பேன், நம்ம Tamil Nadu டில் இருக்கிறவங்க தான் அறிவாளிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு பர்டிகுலராக எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. ஒரு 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 ஆம்பளை பையன், ஒரு வீட்டில் இருக்கிற ஆம்பளை பையன், 25 வயசு பையன் சாவறானா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வரும். இது வந்து பசங்க, ஸ்கூல் பசங்க, சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் பசங்க, நல்ல ஒரு 20-25 வயசு பசங்க வேலை வெட்டிக்கே போகாம இதை கஞ்சா அடிக்கிறாங்க. இதுக்குன்னு தனியா வீடு வாடகை எடுத்து அந்த வீட்டுல கும்பலா சேர்ந்து கஞ்சா அடிக்கிறாங்க. இது நடக்குது இப்போ. ஐயா, உங்களுக்கு இது தெரியுமான்னு எனக்கு தெரியாது. இந்த கஞ்சாவால அதாவது அவங்களுக்கு சுயநினைவு போய் வெட்டுக்கின்னு குத்திக்கின்னு சாகுறாங்க. நீங்க நினைச்சீங்கன்னா, உளமாற நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க முதலமைச்சர், நீங்க ஒரு ராஜா, இப்போ Tamil Nadu டின் ராஜா நீங்க. அப்போ நீங்க நினைச்சீங்கன்னா சின்ன சந்தில் இருக்கிற எறும்பை கூட பிடிக்கலாம். நீங்க சின்ன சந்தில் இருக்கிற எறும்பை கூட பிடிக்கலாம். அப்படி இருக்கும்போது கஞ்சா விற்கிறவனையோ கஞ்சா செடி வளர்க்குறவனையோ அழிச்சிடுங்க ஐயா, அழிச்சிடுங்க. உங்களால முடியும். ஏன்னா உங்களோட குழந்தைங்க தான் நாங்கள் இப்போ உங்களை நம்பி உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம். அதுவும் என் பரம்பரையே உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கு. கலைஞர் ஐயானா எனக்கு ரொம்ப உயிர், கண்மூடித்தனமாக ஓட்டு போடுவோம் நாங்கள். அதனால சொல்கிறேன் நான், கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க, உங்களை யாரையும் திட்ட விடாதீங்க. தயவு செஞ்சு இந்த கஞ்சாவை அழிச்சிருங்க. வேற எதை பண்றீங்க எனக்கு அதெல்லாம் தேவையில்லை ஐயா. எல்லாம் உழைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, அவங்கவுங்க வயித்தை எல்லாரும் கழுவிக்கிறாங்க. யாரும் ஒருத்தரை எதிர்பார்த்து ஒருத்தர் இன்னைக்கு Tamil Nadu த்தில் இல்லை. சந்தோஷமா வாழறாங்க மக்கள், சுபிட்சமா இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி குடியிலையோ கஞ்சாவாலேயோ தான் கெட்ட பழக்கங்கள், தீய பழக்கங்கள் அதிகமாகுது. பணம் கிடைக்கல, வேலை வெட்டி கிடைக்கல, பணமும் கிடைக்கலன்னும் போது தான் ஒருத்தன் வந்து செயினை இருக்கிறான், கஞ்சா அந்த வேணுன்றதை வாங்குறதுக்காகவே அவன் காசு செலவு பண்றான். விற்கிறாங்க பார்த்தீங்களா, அது அவங்க விற்கிறவங்க அது அதுக்கான பலனை கடவுள் கண்டிப்பா கொடுப்பாங்க. அது எனக்கு நல்லா தெரியும். கடவுள் கண்டிப்பா நின்னே கொள்ளும், அது எனக்கு தெரியும். ஆனா நீங்க கடவுளுக்கு அடுத்தபடியா ஒரு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு நீங்க பொறுப்பு. உங்களால முடிஞ்சா கண்டிப்பா இதை ஒழிக்க முடியும் ஐயா. தயவு செஞ்சு ஒழிச்சிடுங்க. ஒரு Tamil Nadu டின் குடிமகளா இது வரைக்கும் நான் எந்த சோசியல் மீடியாலையும் நான் கேட்டது கிடையாது, எந்த சோசியல் மீடியாவுக்கு வந்ததும் கிடையாது. என்னோட சின்ன இந்த யூடியூப்ல நான் இதை போட்டு விடுறேன். இது உங்களுக்கு போச்சு அப்படின்னா இதுக்கு தயவு செஞ்சு நான் கேட்ட இந்த கேள்விகளெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு சுத்தமா கஞ்சாவை அழிச்சிடுங்க ஐயா, அழிச்சிடுங்க. உங்களால முடியும். பல பல குழந்தைகள், பல குடும்பங்கள், அம்மா அப்பாலாம் நல்லபடியா சந்தோஷமா இருப்பாங்க ஐயா. ஒரு 25 வயசு பையன் சாவறான், வெட்டின்னு சாவறாங்க, அந்த மாதிரி சில மர்டர் நடந்திருக்கு. அதுக்கு அதை வச்சு சொல்றேன் நான். அப்படி அப்படி சாகுறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல அந்த குழந்தைய எப்படியெல்லாம் வளர்த்துருப்பாங்க, அப்படியெல்லாம் வளர்த்து நம்மளை காப்பாத்துவான் அப்படின்னு அவங்க நினைச்சிருப்பாங்கல்ல. ஆனா இப்ப முடியாது, ஏன்னா அவன் செத்தே போயிடுறான். அதாவது பணம் காசெல்லாம் இல்ல ஐயா. மிடில் கிளாஸுக்கெல்லாம் பசங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அதுங்க மூலமா வருமானம் வரும், அதை வச்சு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் நாங்கெல்லாம். அப்படி இருக்கிற எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து 25 வயசுல ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி போன மாதிரி எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சொத்தே எங்களுக்கு போயிடுச்சு, எங்க உசுரே போன மாதிரி. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல யாரையும் சாவ விடாதீங்க ஐயா. அந்த மாதிரி நீங்க பண்ணி அழிச்சிட்டீங்க கஞ்சாவையும் கள்ள சாராயத்தையும் கெட்டது நடக்கிற எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்கன்னா அதுதான் நீங்க தலைவருக்கான அழகே. எங்க ராஜா நீங்க. அதுக்கப்புறமா தயவு செஞ்சு கேட்கிறேன், உங்க குடும்பமே நல்லா இருக்கும். எங்க பரம்பரையே உங்களுக்கு அதுக்கப்புறம் வர பரம்பரை எல்லாம் வாழ்த்தும். எங்க Tamil Nadu மக்கள் எல்லாம் தாய்மார்கள் எல்லாம் உங்களுக்காகவே கண்ணீர் வடிப்பாங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. கஞ்சாவையும் கள்ள சாராயத்தையும் அடிதடி சண்டை இந்த மாதிரி போட்டுக்கிறது எல்லாத்தையும் நிப்பாட்டிடுங்க. சுத்தமான அமைதியான Tamil Nadu ட்டை உருவாக்கிடுங்க ஐயா. கெஞ்சி கேட்டுக்கிறேன் உங்களை.